அத்தியாயம் 33. மனுஷ வாழ்க்கைய ருசியா வச்சுக்கிறதே ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று இன்பம், இன்னொன்னு துன்பம். துன்பம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இன்பத்துக்கு என்ன மதிப்புன்னே தெரியாது மனுஷ பயலுக்கு. இருட்டுன்னு ஒன்று இல்லைன்னா வெளிச்சம் வெள்ளையா கருப்பான்னு யோசனையே பிறந்திருக்காது. வேணும் மனுஷனுக்கு துன்பம் வேணும். பிரச்சனையும் அப்பப்ப வந்து பிடரிய பிடிச்சு ஒரு உழுக்கு உழுக்கணும். பிரச்சனை இல்லாத ஆளு உலகத்துல யாருன்னு கேட்டா பூமிக்கு கீழே பொணமா போனவன் மட்டும்தான். ஒரு மனுஷன் உசுரோட இருக்கான்னா பிரச்சனைன்னு ஒன்று இருக்கும். வேற மாதிரியும் சொல்லலாம். பிரச்சனைன்னு ஒன்று இருந்தா தான் மனுஷன் உயிரோடையே இருப்பான். பிரச்சனையே பொழப்பா வாழ்ந்தவங்க தான் அந்த கள்ளிக்காட்டு மக்க. பூமிக்கடியில உசுரை மட்டும் கையில புடிச்சு உட்கார்ந்து என்னைக்காவது ஒரு மழை துளி மேல வந்து விழுகிற அன்னைக்கு பொசுக்குன்னு முளைச்சு தலை தூக்குற புல்லு மாதிரி வெங்காடுகள்ல வங்கோடையில அலைஞ்சு திரிஞ்சு எப்பவோ நாக்குல விழுகிற ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு சந்தோஷத்துக்காக சாகுற வரைக்கும் சாகாம இருக்கிற மக்க தான் அந்த கள்ளிக்காட்டு மக்க. வாரது வரட்டும்பா, தலையா போயிரும்னு நெஞ்ச தூக்கி நின்ன கூட்டம் தலைய காட்டிலும் பெருசா நினைக்கிற நிலமே கைவிட்டு போக போறத நினைச்சு நெஞ்சு கூடு வெடிச்சு நில குழஞ்சு உட்கார்ந்துருச்சு. தகிரியசாலிக, தாட்டியம் பேசினவுக, அலங்காநல்லூர்ல மாடு அணைஞ்சு கொம்புல சுத்தின 5 பவுன் சங்கிலி எடுத்தவக, 3 ஆமணக்கு முத்து மேல தேங்காய வச்சு வெறுங்கையில அடிச்சு அதை ரெண்டா மூணா உடைச்சவக, வண்டி சக்கரத்தை கழத்தி முதுகுல ஏத்தி முக்கால் மணி நேரம் நிக்காம சுத்துனவுக, எல்லாரும் ஊரை இழக்க போற சோகத்துல ஒருத்தர் மூஞ்சிய ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்களே தவிர ஒன்னும் செய்ய முடியல. எப்பா அழுது புலம்பி ஆக போகுதா? சர்க்காரை எதிர்த்து சத்தம் போட முடியுமா? இன்ன பூமியில இன்ன தேதி வரைக்கும் தான் நீ இருக்கலாம்னு ஈசன் எழுதிட்டான் ஐயா. இனி அந்த ஈசனே நினைச்சாலும் மாத்தி எழுத முடியுமா? இனி நடக்க வேண்டியதை யோசிக்கணுமா இல்லையா? நம்ம காடு மேடுகளுக்கு நஷ்ட ஈடு வாங்கிக்கிட்டு பொழைக்கிற காடு தேடி போக வேண்டியதுதான். சைக்கிளை விட்டு இறங்கி வந்த சைக்கிள் தேவர் ஊருக்குள்ள பேசின மொத பேச்சு இதுதான். சைக்கிள் தேவர் சொல்றது 100ல ஒரு பேச்சப்பா. உருமா விழுந்தா தலையுமா விழுந்துரும். வேற ஊரு காடா இல்ல, போக வேண்டியதுதான், பொழைக்க வேண்டியதுதான். சைக்கிள் தேவரே, சர்க்காரு கூட சத்தங்கித்தம் போட்டு நல்ல நஷ்ட ஈடா மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. கூடி நின்ன கூட்டம் அவரை கும்பிட்டு கேட்டுக்கிருச்சு. பயப்படாதீங்கப்பா, படிச்சவனிங்க நான் ஒருத்தன் எதுக்கு இருக்கேன்? நாளைக்கு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர், தாசில்தாரு எல்லாரையும் வர சொல்லியிருக்கேன். அழுத பிள்ளைக்கு தானப்பா பாலு, அடிச்சு பேசுனாதானப்பா காசு. அம்பலக்கல்ல ஊர் கூடுச்சு. ஆளும் பேருமா வந்தாக. நிலத்துக்கும் வீட்டுக்கும் சர்க்கார் என்ன சொல்ல போகுதோ ஏது சொல்ல போகுதோன்னு நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிக்க நிக்குது கூட்டம். நஷ்ட ஈட்டுக்கான சொத்தை நாலா பிரிச்சாக.
குடியிருக்கிற வீட்டுக்கு இவ்வளவு, அதுலயும் கார வீட்டுக்கு வேற, கூரை வீட்டுக்கு வேற, உழுகிற நிலத்துக்கு இவ்வளவு, அதுலயும் புஞ்சக்காட்டுக்கு ஒரு மதிப்பு, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஒரு மதிப்பு, சர்க்காரு ஒரு மதிப்பு சொல்லுது, சனங்க ஒரு மதிப்பு சொல்றாக. ரெண்டும் ரெண்டு தசைக்கு இழுக்குதுக. ஒன்னும் படியல. எழுத முடியாத வார்த்தை சொல்லி தாசில்தாரை ஒரு வெடலை பைய மிரட்டுறான். ஒரு பெருசு கையெடுத்து கும்பிடுது. இட்லி கடை செவனம்மா 50-100 சேர்த்து போடுங்க சாமின்னு அழுகிறா. ரெண்டு பேருக்கும் மத்தியில நின்னு சைக்கிள் தேவர் சமாதானம் பண்றாரு. எப்பா, சர்க்காரு கொடுக்கற காசை சாமி கொடுக்கற காசா நினைச்சு வாங்கிக்கங்க. சர்க்காரு காசை வாங்காம மக்கர் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, ஊரு தண்ணிக்குள்ள போச்சுன்னா உள்ளதும் போயிரும். ஐயா பெரிய அதிகாரிகளா, நீங்க சொல்றத ஊர்க்காரக நாங்க ஒண்ணு சொன்னாப்புல கேக்குறோம். நாதி இல்லாதவங்க நாங்க, நல்லது பண்ணுங்க. கடைசியில தத்தக்கா பித்தக்கான்னு நஷ்ட ஈடு ஒரு ஒப்புதலுக்கு வந்துச்சு. குடியிருக்கிற கார வீட்டுக்கு 900, கூரை வீட்டுக்கு 300, கிணறு உள்ள தோட்டத்துக்கு ஏக்கருக்கு 500, புஞ்சை காட்டுக்கு ஏக்கருக்கு 125. காசு வாங்கினா உடனே காலி பண்ணிருங்க, அடுத்த 6 மாசத்துல ஊர் இருக்காது. எச்சரிக்கை பண்ணிட்டு வந்தவங்க போயிட்டாக. அவங்க கூடவே போனாரு சைக்கிள் தேவரு. பேசி வச்சபடி அடுத்த மாசமே அவர் அணைக்கட்டுல மேஸ்திரின்னு புது உத்தியோகமும் வாங்கிட்டாரு, புது சைக்கிளும் வாங்கிட்டாரு. இந்த ஊர்ல நம்ம பொழப்பு இன்னும் 6 மாசம் தானா? கரட்டு காடா இருக்கலாம், கள்ளி காடா இருக்கலாம். ஆனா இந்த கல்லும் முள்ளும் கத்தாழையும் என்னமோ சம்பந்தம் சாடி பண்ண சொந்தக்காரங்க மாதிரி ஆகி போச்சே. உசுர கரைச்சாவது ஊரடி தோட்டத்தை மீட்டுப்படலாம்னு நினைக்கிறப்ப உண்டாக்குன தோட்டமும் போக போகுதே கடவுளே. கமலை இறைச்சிக்கிட்டே கடவுள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு பேயத்தேவர். கமலை இறைக்கிறதும் அவர் கட்டுப்பாட்டுல இல்ல, கடவுள்கிட்ட பேசுறதும் அவர் நினப்புல இல்ல. தண்ணியில போக போகுது பூமினாலும் கூட அவர் பாடுபடுறத நிறுத்தல. சாவு நாளைக்கு வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலும் மூச்சு விடுறதை இன்னைக்கு நிறுத்த முடியுமா? மோந்து வந்த நரசாலைய கொட்டிட்டு வால்கயித்தை இழுத்து மறுபடியும் சாலை கிணத்துக்குள்ள இறக்கிட்டு புடிகயிற புடிச்சு இழுத்து வாரி குழியில மாடுகளை பின்னுக்கு இழுக்கிறப்ப, எப்பே நம்ம பூமி நம்மளை விட்டு போக போகுதாம்லப்பே, நம்ம மூதாக்கமாறு ஆண்ட பூமி முங்க போகுதாப்பே என்ன புலம்பி சல்லுன்னு மூக்க ஒரு சிந்து சிந்தி சாலி செடியில எரிஞ்சிட்டு அழுகிற கண்ணும் ஒழுகிற மூக்குமா செம்புழுதி காட்டு வழி நடந்து சிவீர்னு வந்து சேர்ந்தா செல்லத்தாயி. அவ வேஷங்கட்டி வார கோலத்தை பார்த்ததும் ஈரக்கொலை நடுங்க அடிவயிறு தீ பிடிக்க கமலைய விட்ட இடத்துல விட்டுட்டு வாதாயி வான்னு 2 எட்டு முன்னால வந்து கிணறு வெட்டி குவிச்ச மண்ணு குவியல்ல உட்கார்ந்தாரு பேயத்தேவரு. வாரி குழிமாடுக ரெண்டும் ஓர கண்ணுல பீழை ஒழுக ஒன்னொன்னு பார்த்து அழுகுதுக.
நான் பிறந்த பூமி, வளர்ந்த பூமி, ஆண்டு அனுபவிச்ச பூமி, ஆத்தால புதைச்ச பூமி தண்ணியில போக போகுதுன்னு பல்லு முளைக்காத பக்கியெல்லாம் பேசுதே, நெசந்தானா எப்பே? நெசந்தான் தாயி. அவ ஓன்னு அழுதா. ரெண்டு கையாலையும் மாரலையும் மூஞ்சிலையும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே அழுதா. ஏ இதென்னம்மா இது, சின்ன கழுத மாதிரி அழுதுகிட்டு? நம்ம நிலமும் நம்ம வீடு மட்டுமா தண்ணியில போக போகுது? ஊரே முங்குது, அதுல ஓரத்துல நம்ம நிலமும் முங்குது. ஊருக்கு மழை பெஞ்சா நம்மளுக்கும் 4 குடம் தண்ணி கிடைக்கும். ஊரே தீ பிடிச்சா நம்ம வீடும் எரியத்தானே செய்யும். எப்பே வெட்டுக்கட்ட மேல வெட்டருவா பட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி நீ பிறந்த அன்னைக்குல இருந்து உன் கெட்ட நேரம் உன் கொமட்டிலேயே குத்திக்கிட்டு இருக்கே. நீ ஏன் பிறந்த, ஏன் எங்களை பெத்த? அவ மூஞ்சிய தொடச்ச சேலையில வேர்வை உப்பும் கண்ணீர் உப்பும் ஒன்னா கலந்துச்சு. ஆத்தா செல்லத்தாய், தோலா பிறந்துட்டு ஊசிக்கு பயப்பட்டா எப்படி? நம்மளை விடு தாயி. பசுக்காரம்பட்டி கருத்தராசு இருக்காரே, அவருக்கு ஏகப்பட்ட பூமி. பறவை பறந்தாலும் கடக்க முடியாம பாதியிலே கால் கடுத்து உட்கார்ற பூமி. நம்ம சொக்கனூர் அழகுமாயி பூமி இருக்கே, விதைச்சு விட்டு வீட்டுக்கு வந்தா அடுத்த மாசம் வந்து அறுத்துக்கன்னு அதா கூப்பிடும். அப்படி ஒரு பூமி, பவுன் விளையிற பூமி. அவங்க நிலைமே இல்லைன்னு போறப்ப பொட்டக்காட்டை வச்சுக்கிட்டு மொட்டை கிணற வெட்டி இருக்கிற நம்ம பூமி போனா என்னம்மா பண்ண முடியும்? ஊருக்கு உண்டானதுதான் நமக்கும். முந்தானையில முடிஞ்சு கொண்டாந்திருந்த மொச்ச பயிரை அவுத்து அதை அப்பங்கையில கொட்டுனா செல்லத்தாயி. அதை ரெண்டு கையிலையும் வாங்கி வலது கையில மொச்ச பயிரை அவளுக்கும் கொஞ்சம் கொடுத்துட்டு தானும் திங்க ஆரம்பிச்சாரு. இடது கை மொச்ச பயிரை இறுக்கி மூடிக்கிட்டாரு. தண்ணி விளக்கிக்கிட்டு இருக்கிற மொக்கராசு தவிச்சு போய் வருவான் இல்ல, அவனுக்கும் ஒரு வாய் கொடுத்தா கடவாயில கொஞ்சம் எச்சி ஊறிக்கிறோம்ல. பிறந்த ஊரு இல்லேன்னு ஆக போகுது. பொட்டி சட்டிய தூக்கிட்டு எந்த ஊருக்கு போய் பொழைக்கிறது? பேசாம என் கூட வந்துட்டா நான் காலமெல்லாம் கஞ்சி ஊத்த மாட்டேனா? மக சொன்னதை கேட்டதும் மொச்ச பயிரை மென்னுக்கிட்டே இருந்த வாய் நின்னு போச்சு. கண்ணுல இருந்து நீர் கடகடன்னு கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஆம்பளை புள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு பார்த்தா காலம் போன கடைசியில கைதாங்கி பிடிக்கிறது பொம்பளை புள்ளதானப்பா. அரைச்ச மொச்ச பயிரை வாயில வச்சுக்கிட்டே அவரா பேசிக்கிட்டாரு. எங்க தாயி போய் பொழைக்கிறது? தண்ணி இல்லாத காட்டுல இருந்தோம், தண்ணி வந்துருச்சு. இன்னொரு தண்ணி இல்லாத காடு தேட வேண்டியதுதான். எப்பே உன்னை நினைச்சா நிம்மதியே இல்லை. நீட்டி படுத்தா உறக்கம் வருதில்ல. மண்ணை கிண்டிக்கிட்டே கிடந்து உழுகிற போது கொழுவுல சாகுற புழுவு மாதிரி மண்ணோட மல்லு கட்டியே உன் பாதி உசுறு போச்சப்பே. இதுக்கும் மேலையும் கல்லோட முட்டி முட்டித்தான் கஞ்சி குடிப்பேங்கிறியே. எம்மா செல்லத்தாய், கஞ்சி குடிக்க மட்டும்தானா மனுஷன் செம்ம எடுத்திருக்கா? மனுஷனா பிறந்தா 4 பேருக்கு கஞ்சி ஊத்தணும்மா. நான் நாக்கு ருசிக்கு கஞ்சி குடிச்சு நாளாச்சு தாயி. உசுறு ஒட்டி இருக்கணும் உடம்போட, அதுக்குத்தான் கஞ்சி குடிக்கிறேன். கடங்காரனா இருக்கேன், கடனை கட்டணுமா இல்லையா? உனக்கு, உன் தங்கச்சி மின்னலுக்கு, அந்த எச்சிக்கல நாய் உங்க அண்ணனுக்கு, நீ பெத்து போட்டுட்டு போயிட்டியே அந்த கருவா பைய மொக்கராசுக்கு, நம்மளை அண்டி பொழைக்க வந்த அப்பாவி சிரிக்கி முருகாயிக்கு கடன் பட்டிருக்கேன்ல, கடன் கழிஞ்சா கண்ணை மூடிடுவேன். தனிஞ்ச குரல்ல அப்பன் அடிமனசுல இருந்து சொல்லவும் முந்தானை சீலைய மூஞ்சியில வச்சு சர்ரு புருன்னு மூக்க சிந்திட்டு அவளா கொஞ்ச நேரம் அழுது முடிச்சு எச்சிய ஒரு முழுங்கு முழுங்கிட்டு தொண்டையையும் செருமிக்கிட்டு, மக்கமார் மேல பாசம் உள்ள தகப்ப உன்ன போல ஊர்ல உண்டுமா, அதையும் இந்த செத்த நாய் செல்லத்தாய எப்பவும் மறக்க மாட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தா உனக்கு வச்சு மூட தெரியாது, எடுத்து கொடுத்துருவேன். நெசந்தா மகளே, நில மட்டும் தண்ணியில போகாம இருந்தா உன் கடனை நான் அடுத்த வருஷமே தீர்த்திருப்பேன் தாய். இந்த வருஷமும் ஒன்னும் கெட்டு போகல. அவ சொன்ன சொல்லு ஆகாயத்துல தூக்கி எறிஞ்சு மறுபடியும் பூமியில போட்டுட்டு போயிருச்சு பேயத்தேவர. யாத்தே, இவ எங்க கூடி எங்க வாரான்னு தெரியலையே. 5 சொட்டு கண்ணீரை சிந்திட்டு அரைக்காப்படி ரத்தம் கேக்குறாளே, இல்ல மொச்ச பயிரை திங்க கொடுத்துட்டு மூச்ச பிடிக்கிறாளா? என்னம்மா சொல்ற? பதறாரு பேயத்தேவரு. இல்ல, வீடு காடெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தாலும் சர்க்காரு காசு பேயத்தேவர் கையில 5-6 பெரிய ரூபா நிக்கும்னு பட்டி தொட்டியெல்லாம் பேசிக்கிறாங்களே. ஆமா, அதுக்கு என்ன இப்ப? நடுங்கி உடஞ்சது பேயத்தேவர் குரல். சர்க்காரு கொடுக்கற காசுல எனக்குன்னு உண்டான என் பங்குல அந்த மிச்ச சொச்ச நகைய செஞ்சு போட்டின்னா என் புருஷங்கிட்ட நாயே பேயேன்னு பேச்சு வாங்காம நல்ல பழப்பு பொழைச்சுக்கிருவேன். வெட்டருவா எடுத்து வெலாவுல வெட்டி இருந்தா கூட இந்த வலி வலிச்சிருக்காது பேயத்தேவருக்கு. காலம் போன கடைசியில கை தாங்கி பிடிக்கிறது பொம்பளை புள்ளதான் இப்பத்தானே நினைச்சேன். நினைச்ச நினப்பு நெஞ்சு குழிய விட்டு அழியறதுக்குள்ள சங்க கடிச்சு ரத்தம் குடிக்கிறாளே மகளா வந்து வாய்ச்சவ. இந்த ஊரை விட்டு எங்க போய் பொழைக்கிறதுன்னு நானே புத்தி மாறி புலம்பிக்கிட்டு இருக்கேன். தண்ணியில இருக்கிற மீன் தரைக்கு வாரதுக்குள்ளேயே தலைப்பக்கம் எனக்கு, வால் பக்கம் உனக்கு, நடுத்துண்டம் நமக்குன்னு ஆளாளுக்கு பங்கு போட்டா இன்னொரு குளத்துக்கு இந்த மீன் எங்க போய் சேர? மனுஷனா பிறந்தா காசு வேணுமப்பா. பொணத்துக்கு கூட நெத்தி காசு வைக்கலைன்னா சுத்தி நிக்கிற கூட்டம் சுடுகாடு வரைக்கும் வராதப்பா. ஒரு பதிலும் சொல்லாம உள்ளங்கையில மண்ணை அள்ளி அள்ளி அதை ஒழுக விட்டுக்கிட்டே கை செய்யற வேலை மூளையை எட்டாம வெறிச்ச பார்வை வெறிச்ச மேனிக்க ஓனான் ஒண்ணு அவர் வேட்டியில தவ்வி வெளியேற வரைக்கும் அப்படியே உட்கார்ந்திருந்தாரு பேயத்தேவர். கரட்டு காட்டுல செல்லத்தாயி அழுது பங்கு கேட்டுக்கிட்டு இருந்தான்னா வீட்டுக்குள்ள நுழைஞ்சு அடிச்சு பங்கு கேட்டுக்கிட்டு இருந்தான் சின்னு. தண்ணி பானைய கவுத்துட்டான், தகர சட்டிய உருட்டி விட்டான். வேல் கம்பெடுத்து புரட்டி புடிச்சுக்கிட்டு சருவ சட்டி மண்பானையெல்லாம் சகட்ட மேனிக்கு அடிச்சு நொறுக்குறான். வேட்டிய மடிச்சு கட்டிக்கிட்டு கூரையை இழுத்து தரையில போட விட்டத்தை புடிச்சு தொங்குறான். கோழி அடைய வாசல்ல வச்சிருந்த பழைய சாலை எட்டி உதச்சு எங்கேயோ உருட்டி விடுறான். எனக்கும் கார வீடு கட்டி கொடுத்திருந்தா 900 ரூபா கிடைச்சிருக்கும்ல, கூரை வீடை கட்டி கொடுத்து கொன்னு விட்டானே பேயத்தேவே. ஏ முருகாயி முண்டச்சி, ஏ மின்னலு, புருஷனை செயலுக்கு அனுப்பி புள்ளைய கொன்னவளே, சொல்லுங்கடி பேயத்தேவங்கிட்ட, சர்க்காரு கொடுக்குற நஷ்ட ஈட்டுல சரிபாதி எனக்கு தரலேனா அவனை குத்தி கொடலை உருவி மாலை போட்டுக்கிட்டு மலையில ஏறி ஒளிஞ்சுக்கிருவேன். சொல்லி வைங்க கிழட்டு பையன்கிட்ட. நான் கேட்டது கிடைக்கல, நாரி போயிரும் நாரி. சத்தத்தையும் தண்ணி அடிச்ச வாசனையும் வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு நொறுங்கி தாறுமாறா கிடந்த பொருள்கள் மேல சாராயம் குடிச்ச சல்லிக்கட்டு கால மாதிரி நடந்து போனான் சின்னு. இப்படி வராத காசுக்கு பேயத்தேவர் குடும்பம் வரிஞ்சு கட்டிட்டு நிக்கிறப்ப தாசில்தார் ஆபீஸ்ல கதை கந்தலாய்கிட்டு இருந்துச்சு. கரட்டு காட்டுல பேயத்தேவர் பரம்பரையா உழுகிற 10 ஏக்கர்ல 4 ஏக்கர் தான் பட்டா காடாம், 6 ஏக்கர் புறம்போக்குன்னு பட்டயம் சொல்லுதான். பட்டா நிலத்துக்கு மட்டும்தான் நஷ்ட ஈடாம், புறம்போக்குக்கு கிடையாதுன்னு சட்டமா. பசுவுக்கு விலை சொன்னா காம்புக்கு மட்டும்தான் காசு, பசுவுக்கே இல்லைங்கிற கதையா போச்சு.